தீபிகா முதல் அமலா பால் வரை வயிற்றில் குழந்தையுடன் பட ப்ரமோஷனுக்கு வந்த நடிகைகள். பொதுவாகவே பட ப்ரமோஷனுக்கு சில பெரிய பிரபலங்கள் வர மறுக்கும் நிலையில், நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோதும் படத்தின் promotion நிகழ்வுகளில் பங்கேற்ற நடிகைகளின் பட்டியலை இங்கு காணலாம். கல்கி 2898 AD படத்தின் promotion நிகழ்வில் நிறைமாத கர்ப்பிணியாக தீபிகா படுகோன் கலந்து கொண்டார். அவரை படக்குழுவினர் மிகவும் அக்கறையுடன் கவனித்துக் கொண்ட போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் இணையத்தில் வைரலானது. கர்ப்ப காலத்திலும் படத்தை விளம்பரப்படுத்த ஆலியா பட் ஒருபோதும் தவறியது இல்லை. ஹார்ட் ஆஃப் ஸ்டோன், பிரம்மாஸ்திரம், டார்லிங் ஆகிய படங்களின் promotion பணிகளை வயிற்றில் குழந்தையுடன் ஆலியா பட் மேற்கொண்டார். நடிகை ரிச்சா சதா தனது முதல் குழந்தையை எதிர்பார்க்கும் போது Heeramandi எனும் ஓடிடி சீரிஸ் விளம்பர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்நிகழ்வில் பங்கேற்கையில் 7 மாத கர்ப்பிணியாக இருந்தார். நடிகை யாமி கௌதம் ஆர்டிக்கல் 370 எனும் படத்தின் promotion பணிகளை கர்ப்ப காலத்தில் மேற்கொண்டார். அவருக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்துள்ளது. bollywood நடிகை கரீனா kapoor தனது முதல் கர்ப்பத்தில் வீரே தி வெட்டிங் மற்றும் இரண்டாவது கர்ப்ப காலத்தில் லால் சிங் சத்தா ஆகிய படங்களுக்கான promotion நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். அ தர்ஸ்டே படத்தின் promotion நிகழ்வில் நடிகை நேஹா துபியா கர்ப்ப காலத்தில் கலந்து கொண்டார். வயிற்றில் குழந்தையுடன் வந்த நேஹா செய்தியாளர்களை வரவேற்று படத்தை பற்றி உரையாடினார். நடிகை கஜோல் தனது இரண்டாவது கர்ப்ப காலத்தில் we are family எனும் படத்தை விளம்பரப்படுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.